ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி ஏழு. யாராவது தவறு செய்தால் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரனிடம் கூற வேண்டும். சுயம்தான் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. யாராவது உங்களை நிந்தனை செய்தால் என்ன செய்ய வேண்டும்? வாத விவாதம் செய்யாமல் சிவத்தந்தையை நினைவு செய்தால் நன்மை ஏற்படும். சிவத்தந்தை எந்த எச்சரிக்கை கொடுக்கிறார்? பழைய உலகம் முடிய போகிறது, புதிய உலகம் ஸ்தாபனையாகிறது. அதனால் நினைவு செய்து சுகம் அடையுங்கள் என்று. சிவன் எதை அறிந்திருக்கிறார்? பிகாரத்தில் சென்று கருப்பானவர்களை தூய்மையாக்குவதற்காக செல்கிறேன் என்பதை. குழந்தைகளுக்கு குஷி எப்போது அதிகமாக இருந்தது, இப்போது என்ன செய்ய வேண்டும்? சத்யுகத்தில் குஷி இருந்தது, இப்போது நினைவின் மூலம் குஷியை அதிகரிக்கச் செய்ய வேண்டும். மனிதர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் ஈஸ்வரனின் கோயிலுக்கு சென்று சேவை செய்கிறார்கள். ஈஸ்வரன் ஒரே ஒரு முறை இந்த உலகிற்கு வந்து அனைவருக்கும் சத்கதி அளித்து ஐந்து தத்துவங்களை தூய்மையாக்கும் சேவை செய்கிறார். யார் நம்மை நிந்திக்கிறார்களோ அவர்களே உண்மையான நண்பர்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? யார் சிவமய சக்தி சொரூபத்தில் நிலைத்திருந்தவாறு செல்கிறார்களோ அவர்களின் ஈடுபாட்டில் மாயா விக்னத்தை ஏற்படுத்த முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.